ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாரும் ரெகுலராக போட்டுட்ருக்கிற இந்த தங்க நகைகள் வந்துட்டு அழுக்கு படிஞ்சு கருத்த மாதிரி இருக்கும். அந்த அழுக்கையெல்லாம் எப்படி வீட்டில் உள்ள பொருளை வச்சே நம்ம க்ளீன் பண்ணலாம், அழுக்கு எடுக்கலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி செயினெல்லாம் வந்துட்டு சீக்கிரமாகவே நம்மளுக்கு அழுக்கு உள்ளே போய் கருப்பாக தெரியும். அதெல்லாம் வந்து எப்படி நம்ம வீட்லேயே வந்துட்டு அழுக்கு எடுக்கலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி வந்து நல்ல தண்ணியாக இருக்கணுங்க. உப்பு தண்ணி யூஸ் பண்ணாதீங்க. அக்வாகார்டு தண்ணி, ஃபில்டர் தண்ணினாலும் ஓகே தான். இல்லாட்டி ஆற்று தண்ணி, அந்த மாதிரி நல்ல தண்ணியாக எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு மஞ்சத்தூள், நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பவுடர், எனி டிட்டர்ஜென்ட், எந்த பவுடராக வேணாலும் இருக்கலாங்க. அது வந்து 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூளும் துணி துவைக்கிற யூஸ் பண்ணுற டிட்டர்ஜென்ட்டு 1/2 டீஸ்பூன், ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த துணி துவைக்கிற பவுட்ரு வந்து நல்லா கரையிட்டும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற நகைகள் எல்லாமே உள்ளே சேர்த்துக்கோங்க. வளையல், செயின், எது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துனதுக்கு அப்புறம் தான் அடுப்புலேயே வைக்கணுங்க. நம்ம வந்து சும்மா தான், அடுப்பு இல்லாமல் சும்மா தான் நம்ம தண்ணியில் வந்து இதெல்லாம் கலந்துட்டுருக்குறோம். நல்லா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா அந்த சோப் பவுடர்லாம் கரைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அடுப்புலேயே வைக்கணுங்க. அடுப்பு வந்து மிதமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் ஆனதையுமே நம்மளுக்கு வந்துட்டு சூடாகும். தண்ணி வந்து சூடாகணுங்க. இது கண்டிப்பாக தண்ணி வந்து கொதிக்கக்கூடாது. நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தது அந்த ஆவி வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடணுங்க. இதுதான் மெயினே. தண்ணி வந்து கொதிக்க விட்டுறாதீங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும்போதே நம்ம நீங்கள் கை வேட வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரும். அடுத்த நிமிஷமே அந்த ஆவி வரும் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த ஆவி வந்ததையுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. 2லேருந்து 3 நிமிஷம் நீங்கள் அடுப்பில் வச்சதுலேருந்து 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த ஆவி வந்துடும். அந்த ஸ்டீம் வந்ததையுமே நம்ம ஆஃப் பண்ணி கீழே இறக்கி வச்சுருங்க. இதுதான் இதில் மெயினுங்க. தயவு செய்து கொதிக்க விட்டுறாதீங்க. அந்த ஆவி வரும்போதே இறக்கி கீழே வச்சுருங்க. அதுக்கப்புறம் அப்படியே 15 நிமிஷம் ஆற விட்டுருங்க. அது வந்து அந்த சோப்பு தண்ணி மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா 15 நிமிஷத்துக்கு ஊறும்போது நல்லா அழுக்கு வந்துடும். நம்மளுக்கு வந்து ஆறுனதுக்கப்புறம் கையில் ப்ரஷ்ஷில் தேய்க்கிறக்கும் ஈஸியாக இருக்குங்க. 15 நிமிஷம் அப்படியே வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பவுலில், குண்டாவில் வந்துட்டு நல்ல தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் அந்த நகையெல்லாம் வந்துட்டு இந்த நல்ல தண்ணிக்குள்ளே எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நல்ல தண்ணியில் இந்த மாதிரி ஒன்றொன்னா எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற ப்ரஷ்ஷு, வேஸ்ட்டு ப்ரஷ்ஷை வந்துட்டு எடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி நகைகளை வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம சோப் பவுட்ரு போட்டிருக்கறனால எதுவுமே தொட வேண்டியதில்லை. அதுலேயே வந்துட்டு நம்மளுக்கு நுர வரும், ஃபோம் வரும். நம்ம ப்ரஷ்ஷில் தேய்க்க தேய்க்க லைட்டாக நுர வரும். இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னாவே நல்லா அந்த கருத்து போன அழுக்கு படிஞ்ச நகை வந்து நம்ம அந்த தண்ணியிலிருந்து எடுக்கும் போதே பளிச்சுன்னு எல்லா அழுக்குமே போயிருக்குங்க. கண்டிப்பாக இது வந்து ட்ரூவான உண்மைதாங்க. 100% இதுக்கு கேரண்டி. இது வந்து எந்த நகையும் வந்து நம்மளுக்கு சேதாரம் ஆகாது. நகையில் இது வந்து எந்த டேமேஜுமே ஆகாது. அதனால் நீங்கள் வந்து தைரியமாக இந்த மெத்தடு செய்யலாம். இந்த மெத்தட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கல் நகைக்கு யூஸ் பண்ணாதீங்க. கல் வச்சுருக்கிற எந்த நகையும் வந்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணாதீங்க. கல் இல்லாமல் பியூர் பவுன் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. எனாமல் இருந்தால் கூட ஓகே தான். இப்போ நான் வளையல் போட்டது வந்து அந்த எனாமல் இருக்குது, அது எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கல் நகை மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு ஒயிட் டவல் எடுத்துக்கோங்க. ஒயிட் டவலாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த நகை வந்து நல்லா கண்ணுக்கு தெரியுறங்கிறக்காக நான் ஒயிட் டவல் எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த டவல் வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு எல்லா நகையும் இந்த மாதிரி அடியில் வச்சுட்டு இப்படி ஒத்தி ஒத்தி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக உறிஞ்சுறக்காக தான் நம்ம இந்த மாதிரி டவலில் வந்து ஒத்தி எடுக்கிறோங்க. இந்த மாதிரி நல்லா நம்ம ஒத்தி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே நகையெல்லாம் வந்துட்டு நல்லா பளிச்சுன்னு வந்துருங்க. இங்கே பாருங்கள் எப்படி அந்த செயினில் இருக்கிற அழுக்கு ஃபுல்லாகவே போயிருச்சு. நம்ம வந்துட்டு இதில் ஜஸ்ட் மஞ்சத்தூளும் அந்த சோப் பவுட்ரு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் வந்து பயப்படவே வேண்டாம், நகைக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்ட்டு. கண்டிப்பாக எதுவுமே ஆகாதுங்க. 100% இது வந்து உண்மை. எனக்கு வந்து நகைக்கடைக்காரங்க ஒருத்தர் சொன்ன டிப்ஸு தான். நான் நிறைய டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்றேன். அதனால் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தங்கமெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நிலத்தடியில் வந்துட்டு ரேகை மாதிரி பாறையில் வந்துட்டு நம்மளோட கை ரேகை இருக்கிற மாதிரி பாறையில் வந்து ரேகை மாதிரி படர்ந்துருக்குமாமாங்க. அது வந்துட்டு நம்ம தோண்டி எடுப்பாங்களாமா, இல்லாட்டி வந்து வெடி வச்சு தகர்த்து தங்கத்தை வந்து ரசாயனம் கலந்து வேதியியல் முறையில் வந்துட்டு பிரித்து எடுப்பாங்களாமாங்க. இப்படி தான் நம்மளுக்கு தங்கம் கிடைக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you all.